அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுறேன். நீங்கள் நம்ம பேச போகிறது வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று லோகேஷ் கனகராஜ் அவருடைய ஒரு பாட்காஸ்ட் ஒன்று பார்த்தேன். அது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒன் ஹவர் வந்து பாட்காஸ்ட். அதுக்குள்ளே வந்து நிறைய விஷயங்கள் அவர் வந்து பேசினார். ரஜினி சாரை பற்றி பேசினார், கூலி படத்தை பற்றி பேசினார், ஒரு சினிமாவில் வந்து ஒரு கிராஃப்டிங் பற்றி பேசினார், எல்சி டூவாக இருக்கட்டும், கைதி டூவாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து விக்ரம் டூவாக இருக்கட்டும், இப்படி பல படங்களை பற்றி அவர் வந்து பேசியிருந்தார். ஸோ அதில் வந்து மெயினாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகிற கூலி திரைப்படத்தை பற்றி அவர் வந்து பேசின சில விஷயங்களை, தலைவர் சம்மந்தப்பட்ட சில அப்டேட்களை வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். ஏன்னா அறுபது நிமிஷம் வந்து பார்த்த விஷயங்கள்ல நிறைய எனக்கு தோணுன கான்செப்ட் என்னன்னா, சினிமாக்குள்ளே நம்மளும் இருக்கோம் அப்படிங்கிறனால, சினிமாக்குள்ளே ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறனால, ஒரு டைரக்டருக்கு ஒரு கைதி மாதிரி ஒரு படம் எடுத்த ஒரு டைரக்டருக்கு என்ன மாதிரியான ஒரு கிரியேட்டிவ் ஃப்ரீடம் வந்து தமிழ் சினிமாக்குள்ளே இருக்குது, அதில் என்ன வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, எது மாதிரி விஷயங்கள் பண்ண முடியும், பெரிய பெரிய ஸ்டார் வந்து உள்ளுக்குள்ளே கொண்டு வரும்போது என்ன மாதிரியான தடைகள் இருக்குது, அதை தாண்டி எப்படி ஒரு படம் பண்ணுறது அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. அது பார்க்கும்போது நம்ம தமிழ் சினிமாக்குள்ளே என்ன மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது புரிஞ்சிக்க முடியுது. ஒரு எட்டு மாதம் வந்து ஒரு ஷூட் பண்ணுறாரு. எட்டு மாதம் பெரிய பெரிய ஸ்டாருக்கு காஸ்ட்டை வச்சு அதுக்குள்ளே என்ன கதை பண்ண முடியும், அவங்களுக்கான என்ன மாதிரி சீன் கிரியேஷன்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது, அப்புறம் ஒரு கதை எழுதப்படும் போது அதுக்குள்ளே வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் இன்க்ளூட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக வந்து பேசியிருந்தாப்புல. கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும், கூலி திரைப்படத்துக்கு முன்னாடி வந்து ரஜினி சாருக்கு வந்து ஒரு படம் பண்ணப்பட்ட ஒரு கதை வந்து சொல்லப்படுது. கூலி படத்துக்கு முன்னாடி அந்த கதையை வந்து அது வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கதையை விட இன்னொரு கதை பெட்டராக தோணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அனிருத்தும் லோகேஷ் கனகராஜ் அவர்களும் போய் சேர்ந்து ஒரு படம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த படம் தான் இப்போ கூலியாக வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணி சொன்னார். ரஜினி சார் கூட ஒர்க் பண்ணும்போது ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான ஒரு லேர்னிங் வந்து நமக்கு இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து இவங்க ரஜினி சாராக இருக்கட்டும், உங்க மாதிரியான பெரிய பெரிய ஆட்கள் வந்து லைஃப்ல வந்து கடந்து வந்த பாதையை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்கெல்லாம் இவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணிக்கும்போது நம்மளாம் ஏமாத்துறோம் அப்படிங்கிற விஷயத்த வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ரஜினி சார் கூட பழகின எல்லாருக்கிட்டையுமே கேட்கும்போது ரஜினி சார் அவர் வாழ்க்கையில தான் பட்ட கஷ்டங்களை, தான் வந்து கடந்து வந்த பாதைகளை வந்து மற்றவங்க சொல்றதுக்கு ஒரு கூச்சப்படுறதும் கிடையாது, அதை மறைச்சதும் கிடையாது. ஸோ அப்போ கூட இத்தனை நாளாக ட்ராவல் பண்ண லோகேஷ் கனகராஜ் அவர்கள்கிட்ட வந்து அவர் இன்னும் எவ்வளோ டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத அவர் பேசும்போதே தெரியுது. அது பின்னா பிற்காலங்களில் இன்னும் நிறைய இடங்களில் வந்து அதை வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, ரஜினி சாரும் கமல் சாரும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. அந்த படத்துக்கு சைன் பண்ண வேண்டிய மிக முக்கியமான ஒரு டைம் வந்துச்சு. பட் ஆனால் அதை வந்து கரெக்டாக மெட்டீரியல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ரஜினி சார் கமல் சார் ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு பிளான் பண்ண விஷயம் தான், கமல் சாரோட ப்ரொடக்ஷனில் ரஜினி சார் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த வச்சிருந்த கரெக்டான பிளான். அப்போ வந்து விக்ரம் டூ வரல, அதே மாதிரி ஜெயிலர் டூ வரல, ஸோ ஜெயிலரும் வரல. இப்போ ரெண்டு திரைப்படங்களும் வராமல் இருந்ததுனால அப்போ வந்து மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது அதை வந்து மெட்டீரியல் பண்ணுறது ஈஸியாக இருந்தது. பட் இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே மார்க்கெட் வேல்யூ ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கும்போது அவங்களுடைய சேலரி இப்போ என்னோட சேலரி இதெல்லாம் தாண்டி நான் ஒரு படம் பண்ணும்போது அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்து நான் கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அதே மாதிரி வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு லியோ டூ திரைப்படம், விக்ரம் டூ திரைப்படம், கைதி டூ திரைப்படத்தை தவிர தவிர்த்து அவருக்கு வந்து master two two master two திரைப்படம் கூட பண்ணணும்னு சொல்லி ஆசையா. அது வந்து விஜய் அவர்கள்ட்ட அந்த கதையோட அந்த ஐடியாவும் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒரு டைப் ஆஃப் கான்செப்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டுச்சு. கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அதாவது கடந்த ரெண்டு மூணு வருஷங்கள் இந்த ப்ரெஷரை தாண்டி, அதாவது ரிலீஸ் டேட்டை அறிவிச்சுட்டு அதுக்கப்புறம் படம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷரை தாண்டி இவர் படம் முடிச்சுட்டு அதே மாதிரி இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து ப ஒர்க்கு போயிட்டுருக்காங்களே, எடிட்டிங் ஒர்க்கு, டப்பிங் ஒர்க்கு எல்லாம் போயிட்டு இருந்த நேரத்தில் அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து அந்த ஒரு டைமில் தான் வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து ரிலீஸ் டேட் வந்து கொடுத்துருக்காரு. அவர் அதை வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ எந்த ஒரு ப்ரெஷருமே இல்லாமல், அதாவது ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து எந்த ஒரு ப்ரெஷருமே இல்லாமல் செய்யப்பட்ட ஒரு திரைப்படமாக தான் வந்து கூலி திரைப்படம் வருது. அப்படிங்கிறனால லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய தன்னுடைய முழு அவுட்புட்டையும் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. அதனால தான் எதிர்பார்ப்பும் வந்து கூடிக்கிட்டே இருக்கு. எப்படி நெல்சன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் டேட் அறிவித்த பிறகு பீஸ்ட் திரைப்படத்தை வந்து எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது இந்த ஆறு மாதத்துக்குள்ள படத்தை முடிக்கணுங்கிற அந்த ப்ரெஷரில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பீஸ்ட்னு ஒரு படம் கொடுத்தாரு. ஆனால் கிரியேட்டிவ் ஃப்ரீடம் வந்து ஜெயிலருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அந்த ஜெயிலர் டூ கொடுக்கும்போது அவர் அவருடைய ஃபுல் பொட்டன்ஷியல் வந்து அந்த படத்தை கொடுக்க முடிஞ்சது. அதனால தான் வந்து ஜெயிலர் படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே மாதிரி லோகேஷ் கனகராஜுக்கு இதுக்கு முன்னாடி லியோ திரைப்படமாக இருக்கட்டும், அதே மாதிரி மாஸ்டர் திரைப்படம், ரெண்டு திரைப்படத்துக்குமே ரிலீஸ் டேட் அறிவிச்சிட்டாங்க. ஸோ அந்த திரைப்படத்துடைய அந்த ப்ரெஷரில் தான் அவருக்கு வந்து சில விஷயங்கள் சரியாக பண்ண முடியல. எப்படின்னா ஒரு ஆறு மாதம் இந்த டைம்குள்ளே பண்ணணும் அப்படிங்கும்போது கிரியேட்டிவ் வந்து அவ்வளோ தூரம் வந்து ஈஸியாக நடக்காது. கதை ஆல்ரெடி எழுதப்பட்டிருக்கும், பட் அது வந்து இம்ப்ரூவைசேஷன் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், அதுக்குள்ளே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டிய பல விஷயங்களை வந்து ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி நிறைய ஐடியாஸ் வந்து டேரக்டருக்கு தோணும். அது அதில் எந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத பிளான் பண்ணுறதே வந்து மிகப்பெரிய விஷயம். ஸோ அது எல்லாத்தையுமே அதாவது யோசிக்க வேண்டியது, அதை எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியது, அதுக்காக வந்து எஃபோர்ட் போட வேண்டியது, எல்லா விஷயங்களையுமே வந்து ஒரே இடத்துக்குள்ளே கொண்டு வரது அப்படிங்கும்போது ஒரு டேரக்டருக்கு வந்து மிகப்பெரிய ப்ரெஷர் வந்து பார்க்க வேண்டிய கவ அவசியம் வந்துடுது. அதனால தான் வந்து பல படங்களில் வந்து மெட்டீரியலைஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி அவர் உணர்ந்திருக்காரு. அதே மாதிரி லியோ திரைப்படத்தில் ஃப்ளாஷ்பேக்கில் வந்த இருபது நிமிஷங்கள் வந்து கமர்ஷியல் ஆஸ்பெக்டுக்காக தான் அதை பண்ணியிருக்கிறது, ஒரு காம்ப்ரமைஸ்க்காக தான் அதை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற விஷயம் அவர் ஒத்துக்கிறாரு. அதில் வந்து ஏற்பட்ட அந்த பிரச்சனைகளுக்கு, ஏற்பட்ட நெகட்டிவான விமர்சனங்களுக்கு நான் தான் பொறுப்பு அப்படிங்கிறத வந்து முழு பொறுப்போடு ஏற்றுக்கிட்டு அதை முழு மனசோட ஏற்றுக்கிட்டு வந்து அவர் பேசின விதமும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. லோகேஷ் கிட்ட வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, தன்னைத்தானே தகவமைச்சுக்கிற ஒரு தன்மையை நோக்கி வந்து நகர்ந்துட்டு இருக்கிறாரு. பட் ஆனால் என்ன ஒரு விஷயம் தோணுதுன்னா, அவர் வந்து இனிஷியலாக அந்த கைதி படத்துக்கு வந்து படம் பண்ணும்போது எந்தவித ப்ரெஷருமே இல்லாமல் ஒரு மைண்ட் செட்டில் அந்த படம் பண்ணியிருப்பார். அதாவது எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு நீ வந்து ஒரு ஆயிரம் கோடி கலெக்ஷன் கொடுக்க போகிற டேரக்டர் அப்படின்னு சொல்லி அந்த ப்ரெஷர் ஒன்று இருக்குல்ல, அதை தாண்டி தான் அவர் வந்து படம் பண்ணியிருப்பார். இப்போ அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் நம்பி மிகப்பெரிய அளவுக்கு அமௌண்ட் போட போகிறது அப்படிங்கிறனால ஒரு டேரக்டருக்காக, ஒரு ஹீரோக்காக நிறைய விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி செய்ய வேண்டிய கட்டாயத்துக்குள்ள அவர் இருக்கிறத அவர் பேசும்போது இருக்குது, நம்ம இது பண்ணக்கூடாது இல்லை, இதை செஞ்சிடக்கூடாது இல்லை அப்படின்னு அவருக்குள்ளேயே அவர் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவலில் பேசிட்டு இருக்க மாதிரி தோணுச்சு அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது.
லோகேஷ் தன்னுடைய ஒரிஜினல் இப்போ வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் எப்படி இருக்காருன்னா, அவர் வந்து இது பண்ண முடியும், இதை நான் கேட்டு செய்ய முடியும், அவர் வந்து அவர் வந்து டிமாண்ட் பண்ணி வாங்கக்கூடிய நிலைமையில தான் அவர் வந்து இப்போ இருக்கார். ஸோ அவர் வந்து எல்லா படங்களுமே இதுக்கப்புறம் வரப்போகிற எல்லா படங்களுமே தனக்கு தேவையான விஷயங்களை முழுமையாக கேட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலைக்குள்ள இருக்காரு. அதை அவர் சரியா பண்ணார்னா மிகப்பெரிய ஒரு இடத்த நோக்கி மறுபடியும் நகர்த்துவார் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கூலி திரைப்படம் வந்து தமிழ் சினிமால மிகப்பெரிய ஒரு இடத்த வந்து பிடிக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா எல்லா இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்களும் படத்துக்குள்ள நடிக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டுமே கிடையாது, எல்லாத்தையும் ஒரு இடத்துக்குள்ள கொண்டு வரது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா சிவாஜி மாதிரியான மிகப்பெரிய இடத்த படத்துல வந்து நடிக்கணும்னு சொல்லி கேட்கும்போது கூட வந்து நம்மளுடைய சத்யராஜ் சார் வந்து நடிக்கல. அப்போ அவர் பயங்கரமான ஒரு பீக் லெவல்லையும் அப்போ இல்லை. பட் ஆனால் இப்போ வந்து பாகுபலி, ஆஹ் தெலுங்குல பல படங்கள் அப்படின்லாம் தாண்டி வந்து ஒரு படம் நடிச்சிட்டு இருக்க நேரத்தில் கூட இப்போ வந்து இந்த படத்தை ஒத்துட்டு இருக்காருன்னா அது வெறும் லோகேஷ் கனகராஜனால மட்டுமே கிடையாது, அந்த கதைக்குள்ள அவர் அழுத்தமான சூழ்நிலை இருக்கணும். உபேந்திரா சார் வந்து சொன்ன மாதிரி அவர் மிகப்பெரிய ரஜினி சாரோட ரசிகன் அப்படிங்கிறனால அந்த படத்தை ஒத்துக்கிட்டாரு. ஆஹ் ஷோபின் சாரா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள நடிக்கிற அப்புறம் நம்ம நாகார்ஜுன் சாரா இருக்கட்டும், எல்லாருமே ரஜினி சார் மேலே வச்சிருக்கிற மிகப்பெரிய மரியாதையினால இந்த படத்தை ஒத்து ஒத்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கான ஸ்பேஸ் இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்றா அப்படின்னா, இந்த திரைப்படத்துல வந்து வெறும் ஸ்டார் காஸ்ட்டுக்காக அவங்கள வந்து உள்ளுக்குள்ள கொண்டு வரல, அவங்க வந்து என்னுடைய கதைக்காக அந்த கேரக்டரை வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்றாங்க. அவங்களுக்கு அழுத்தமான கதையம்சம் இருக்கு, நீங்க படம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வந்து புரியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆஹ் லியோ திரைப்படத்துல வந்து நம்ம அர்ஜுன் சாரை சரியா பயன்படுத்த விடாம விட்டதுனாலயோ இல்லை வந்து நம்ம ஆஹ் சஞ்சய் தத் அவர்களை வந்து இன்னும் பவர்ஃபுல்லாக பயன்படுத்த முடியாமல் போன அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் தாண்டி இதுல வந்து கண்டிப்பா கரெக்டாக பயன்படுத்திருப்பாரு அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய பாடத்தை வந்து லியோ படம் மூலமா அவர் அனுபவிச்சிருக்காரு. படம் மிகப்பெரிய அளவுக்கு வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தால் கூட கதை சொல்லப்பட்ட விதத்துலையும் அதே மாதிரி லோகேஷ் கனகராஜுடைய வந்து அந்த ட்ரேட்மார்க்கான சில விஷயங்கள் இல்லாமல் போனது வந்து படத்துக்கான மிகப்பெரிய பின்னடைவு வந்து கொண்டு வந்து சேர்த்துச்சு. அது எல்லாத்தையும் தாண்டி இந்த படத்துல வந்து கூலி திரைப்படத்துல எல்லாத்தையும் மீட்டெடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா அவருடைய பேச்சுல அந்த கான்ஃபிடன்ட்ல நமக்கு வந்து அதை உணர முடியுது. எனக்கு இதெல்லாம் தோணுச்சு அவருடைய இன்டர்வியூ பார்க்கும்போது. நீங்கள் வந்து சுதீர் ஸ்ரீனிவாசன் நினைக்கிறேன் அவருடைய அந்த சேனல்ல தான் வந்து ஒட்டுமொத்தமான முழுமையான இன்டர்வியூ இருக்கு. அது நிறைய விஷயங்கள் நல்லா பேசியிருக்காரு. ரஜினி சாரை பற்றி, கமல் சாரை பற்றி, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இடைப்பட்ட நட்பை பற்றி, அவர் வந்து அவங்க ரெண்டு பேர்த்து என்ன கற்றுக்கிட்டாரு, சினிமா வந்து எப்படி பண்ணுறாரு, அவர் வந்து எப்படி வந்து டைரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பண்ணுறாரு, இப்படி நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசியிருக்காரு. புதுசாக படம் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க, சினிமா மேலே ரொம்ப வந்து ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு இந்த இன்டர்வியூ வந்து மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒரு இயக்குனர் எப்படி வந்து ஒர்க் அவுட் பண்ணணும், எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவருடைய வார்த்தைகள்லேருந்து நம்மளால் உணர முடியுது. சில விஷயங்களை தவிர்த்து எனக்கு என்ன வந்து ரொம்ப யோசனையாக தோணுச்சுன்னா, இன்னும் அவர் வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து அந்த மாநகரம் பண்ண அந்த இயக்குனர் மாதிரியும், இன்னும் க கைதி பண்ண படம் பண்ண இந்த இயக்குனர் மாதிரி அந்த டைம்ல இருந்து அந்த கிரியேட்டிவ் ஃப்ரீடம் இருக்குல்ல, அந்த ஜோனுக்குள்ள இருந்து அவர் பண்ணார்னா இன்னும் மிகப்பெரிய இடத்த வந்து அவர் சந்திப்பார் அப்படின்னு நான் நம்புறேன். அதே மாதிரி வந்து மாஸ்டர் டூ திரைப்படம், லியோ டூ திரைப்படம், விக்ரம் டூ திரைப்படம், கைதி டூ தான் ஃபர்ஸ்ட் பண்ண போறாரு.
அதுக்கப்புறமேட்டு தான் அந்த லோ ரோலெக்ஸ் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட படமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பத்து பதினோரு படங்களுக்கு அடுத்த நாலஞ்சு வருஷங்களுக்கு அவர் என்னென்ன படம் பண்ணணுமோ அதுக்குண்டான ப நல்ல பேக்கேஜாக கையில் வச்சிருக்காப்புல. ஸோ லோகேஷ் கனகராஜுக்கு அவருடைய ரூட்டில் எந்தவித டீவியேஷனும் கிடையாது. ரொம்ப அற்புதமான இடத்தை நோக்கி வந்து நகர்ந்து போவார் அப்படின்னு நான் நம்புறேன். லியோவில் விட்ட பேரை கூலி திரைப்படம் மூலமாக மீட்டு இருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நானும் காத்துட்டு இருக்கிறேன். எனக்கு தோணுதை எல்லாத்தையும் நான் பேசிட்டேன். உங்களுக்கு தோணுது எது வந்தாலும் நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் சினிமா. தலைவரை ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்காக நான் ரொம்ப ஆர்வத்தோட காத்துட்ருக்கேன். அடுத்து வர போகிற டீசர், ட்ரெய்லர் இதோடைய அப்டேட்லாம் வந்து பார்க்கறதுக்காக நானும் காத்துட்ருக்கேன். நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து லோகேஷ் கனகராஜ் அவருடைய இன்டர்வியூ பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் உணர்ந்தீங்க அப்படிங்கிறத தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசலாம். பேச வேண்டியது நிறைய இருக்கிறது, நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.